ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு முக்கியமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இங்கே நான் உனக்கு சொல்லப் போகின்ற ஒரு செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்தி. ஏனென்றால் ஒரு இரண்டு பேருக்கு இடையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு நீ முக்கிய காரணமாக இருக்கிறாய். உனக்கே தெரியாமல் நீ அவர்களுக்கு இடையில் சென்று விட்டாய். அதை என்னவென்று உனக்கு நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நாம் மற்றவர்கள் வாழ்க்கையில் தேவையில்லாமல் ஒருபோதும் தலையிடக்கூடாது. அப்படியாக நம்முடைய தலையீடு இருக்குமானால் நெருக்கமான இரண்டு பேருக்கு இடையில் ஏற்படுகின்ற பிரச்சனைக்கு நீயே முக்கியமான காரணமாக மாறிவிடுவாய். தங்கமே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணமாக நீ இருப்பது சரிதானா? இது என்ன பிரச்சனை என்பதை உன் அப்பன் உனக்கு இன்றே சொல்லிவிடப் போகிறேன். அதிலும் குறிப்பாக யார் என்று சொல்லிவிட்டால், என்ன பிரச்சனை என்று சொல்லிவிட்டால் என் குழந்தை நீயாகவே அதையெல்லாம் கண்டுபிடித்து விடுவாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நமக்கு நெருக்கமான உறவு என்று நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனாலும் நெருக்கம் என்பதை விட யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதைத்தான் இதுவரை நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இவர்களின் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதை நம்மால் ஒரு நாளும் புரிந்து கொள்ள முடியவில்லை. சில நபர்களை எல்லாம் நம் வாழ்க்கையில் சந்திக்கும் பொழுது இவர்களுக்கெல்லாம் நம் மீது உண்மையாகவே அன்பு இருக்கிறதா இல்லையா, போலியாக நடித்து கொண்டிருக்கிறார்களா என்ற குழப்பமும் ஏற்பட்டு விடுகிறது அல்லவா? அதையெல்லாம் இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாய். என் தங்கமே, அப்பன் சொல்கின்ற விஷயத்தை கவனமாக கேட்டு இவர்களின் பிரச்சனைகளுக்குள் நீ நுழைந்தது சரியா தவறா என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாக யாரும் மற்றொருவர் வாழ்க்கையில் தலையிட மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது நெருக்கமாக இருக்கக்கூடிய இரண்டு பேருக்கு இடையில் ஒரு பிரச்சனை வருகிறது, அதற்கு நீதான் ஒரு காரணமாக இருக்கிறாய் என்றால் அது தெரிந்தும் நடந்திருக்கலாம், தெரியாமலும் நடந்திருக்கலாம் அல்லவா? என் பிள்ளையே, நீ ஒரு முறை சிந்தித்து பார்த்துவிட்டு அதன் பிறகு நீயாகவே தெளிவான ஒரு முடிவினை எடுக்க வேண்டும். என் பிள்ளையே, சில நாட்களுக்கு முன்பாக நடந்த ஒரு விஷயத்தை நீ கவனமாக கேட்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனை இருந்த பொழுது மிகவும் நெருக்கமான அந்த இரண்டு பேரிடத்திலும் சென்று என் பிள்ளை உனக்கான ஆறுதலை தேடினாய். ஆனால் அங்கிருந்து கிடைத்தது உனக்கான ஆறுதல் இல்லை. அவர்கள் இரண்டு பேருமே சேர்ந்து உன்னை பற்றி பலமுறை பேசியிருக்கிறார்கள்.
எப்பொழுது உனக்கு பிரச்சனைகள் வரும், உன்னுடைய காலை வாரி விடலாம் என்று இவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அது போன்ற ஒரு சூழ்நிலை வரவே அதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது உன்னை வீழ்த்தி விடலாம் என்று நினைத்து அவர்கள் போட்ட திட்டம் என்று உன்னுடைய வாழ்க்கையை வெகுவாகவே பாதித்து விட்டது. ஆனால் அதுவெல்லாம் உனக்கு தெரியவில்லை. இவர்கள் இப்படியெல்லாம் செய்வார்கள் என்று நான் சொல்லும் வரை கூட உனக்கு தெரிந்திருக்க அவசியம் இல்லை. என் தங்கமே, அவர்கள் செய்த சூழ்ச்சியினால்தான் உனக்கு வந்த கஷ்டங்கள் பல மடங்கு அதிகமானது. நம் பிரச்சனைக்கான தீர்வு வரும் என்று பார்த்தால் மேலும் மேலும் பிரச்சனைகள் தான் அதிகமாகி கொண்டிருக்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்டதை இவர்கள் இருவரும் ஒன்றும் தெரியாதது போல நின்று கொண்டு வேடிக்கை பார்த்தார்கள். இதையெல்லாம் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் கண்டு கொண்டேன். பிள்ளையே, இவர்கள் இரண்டு பேருமே இது போன்ற பல விஷயங்களை உனக்கு செய்திருக்கிறார்கள். உனக்கு ஏதாவது நல்லது நடந்து விடுமா, உனக்கு எதையை நடத்திவிடக்கூடாது என்பதை சொல்லி சொல்லியே உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்களை அதிகமாக புகுத்தி விட்டார்கள். அதோடு நீ கஷ்டப்பட வேண்டும் என்று நாள்தோறும் கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னையே சுற்றி சுற்றி வந்து மேலும் மேலும் உன்னை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் புகுத்தி மேலும் மேலும் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த உண்மை. இதிலிருந்து எப்போது மீண்டு வருகிறோம் என்று தெரியாமல் என் பிள்ளை மனம் வருந்தி அழுது கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பல பிரச்சனைகளுக்கு என் பிள்ளை விடையையும் தேடத் தொடங்கிவிட்டாய். இப்பொழுது அவர்கள் இரண்டு பேரை பற்றியும் நீ முழுவதுமாக தெரிந்து கொண்டாய். அது மட்டுமல்ல, ஒருவரை பற்றி ஒருவர் உன்னிடத்தில் பேசிய சில விஷயங்களை நீ அவர்களிடத்திலேயே வெள்ளந்தியாக சொல்லிவிட்டாய். இதுதான் இப்பொழுது அவர்களுக்குள் பிரச்சனையாக வெடித்து நிற்கிறது. என் குழந்தையே, இவர்கள் யார் என்று தெரிந்த பிறகுதான் நீ அதை சொன்னாயே தவிர அதற்கு முன்பு நீ எக்காரணத்தை கொண்டும் இதையெல்லாம் சொல்வதற்கு முன்வரவில்லை. அதனால் நீ செய்த இந்த காரியத்தை உன் அப்பன் கருப்பன் தவறு என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். நீ தெரிந்தும் இவர்கள் சண்டையிட வேண்டும் என்று நினைத்து இதை செய்யவில்லை. இவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொண்ட விதம் உன்னுடைய மனதை காயப்படுத்தியதால் தான் அவர்களுக்குள் ஒற்றுமை இருக்கிறது. இவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொண்ட விதம், உன்னை காயப்படுத்திய விதம், அதையெல்லாம் பொறுக்காமல் தான் நீ இப்படியாக பேசியிருக்கிறாய். இது போன்ற தீய எண்ணங்களை கொண்ட உறவுகளை நீ முதலில் உன்னுடைய அருகில் வைத்திருந்தது உன் தவறுதான். உன்னைத்தான் முதலில் இந்த கருப்பண்ணசாமி குறை செல்வேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு பலமுறை இந்த வாழ்க்கையில் அடிபட்ட பிறகும் கூட அதிலிருந்து மனம் தெளிவு இல்லாமல் எப்பொழுதும் மீண்டும் இந்த பிரச்சனைகளுக்குள் தான் நீ சிக்கி தவிக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனைகளுக்குள் தான் சென்று சேர்கிறாயே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து நீ மீண்டு வரவில்லை. அதனால் இனிமேலாவது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நீ வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தையே, உன்னுடைய சூழ்நிலைகளை நன்கு புரிந்தவர்கள் வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்தும் பொழுது அவர்களை நாமும் காயப்படுத்துவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதனால் இவர்களுக்குள் சண்டை வருவதற்கு நாம் காரணமாகி விட்டோமே என்று நினைத்து ஒருபொழுதும் வருத்தப்படாதே. இவர்கள் இருவரும் சேர்ந்துதான் உனக்கான பிரச்சனைகளை அதிகமாக்கி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய உண்மை முகத்தை நீ வெளிப்படையாக சொன்னதால்தான் அவர்கள் இருவருக்குள்ளும் இப்பொழுது பிரச்சனையாகி இருக்கிறது. அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஏனென்றால் ஒருவருடைய வாழ்க்கையை மற்றொருவர் கெடுக்க நினைத்தால் அவர்களுடைய வாழ்க்கையிலேயே இது நடக்கும். அதனால் என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும், உனக்கு ஆறுதல் வேண்டும் என்று நீ மற்றவர்களிடத்தில் பேசுவதும் யோசனைகளை கேட்பதும் தவறு கிடையாது. ஆனால் யாரிடத்தில் கேட்கிறோம், அவர்கள் எது மாதிரியான வார்த்தைகளையும் ஆறுதலையும் உனக்கு சொல்கிறார்கள் என்பதில் நீ கவனம் செலுத்த வேண்டும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடவும் கூடாது. இனி தேவையில்லாத நபர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளுக்கெல்லாம் யோசனைகளை கேட்காதே. மிக விரைவாகவே உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உனக்கான சந்தோஷம் என்றுமே உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். என் அன்பு குழந்தையே, நெருக்கமாக இருந்து கொண்டு தீய எண்ணங்களோடு ஒரு குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்களின் உண்மையான முகங்களையும் அவர்களுடைய நடவடிக்கைகளையும் தான் நேரடியாக அவர்களிடத்தில் நீ சொல்லி இருக்கிறாய். அதனால்தான் அவர்களின் உண்மையான முகம் வெளிப்பட்டது விட்டது என்று சொல்லி அவர்களுக்குள் பிரச்சனை வந்திருக்கிறது. இது ஒரு வகையில் நீ செய்தது நியாயம்தான். ஏனென்றால் ஒருவரை பற்றி இன்னொருவர் என்னென்ன தவறுகளை செய்கிறார், எப்படி இருக்கிறார், அதையெல்லாம் தெரிந்து கொள்வதும் நல்லதுதான். அதற்காக சண்டைகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்காலத்தில் அவர்கள் திருந்தி வாழவும் இதற்கு முன்பு செய்த தவறுகளை திருத்திக் கொள்ளவும் இது ஒரு வாய்ப்பாகவும் அமையும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.